சீமான் எதை வேணாலும் சொல்லுவார். அவர் ஏன்னு கேட்டால் சின்ன இல்லாதனால அவருக்கு வந்து பைத்தியம் பிடிச்சிச்சு பாவம். அவருக்கு வந்து பைத்தியம் பிடிச்சிச்சு பாவம். அவர் ஏதோ உளறி கொண்டிருக்கிறார், அவ்வளோதான், வேற ஒன்றும் கிடையாது.
அனைவருக்கும் வணக்கம். இப்ப நீங்க பார்த்தது காணொலி பார்த்திருப்பீங்க. அந்த காணொலியில பேசினவர் யாருன்னு சில பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம், சில பேருக்கு தெரியாம இருக்கலாம். இவர் வேறு யாரும் அல்ல, கர்நாடகாவில் வீரா ரெட்டிங்கிறவர் ஆரம்பிச்சார் இல்லையா, பாரதிய பிரஜா ஐக்கிய கட்சின்னு. அந்த பாரதிய பிரஜா ஐக்கிய கட்சியினுடைய தமிழ்நாடு பிரிவினுடைய தலைவராக இருக்கின்றவர் தான் இவர். இவருடைய பேர் என்ன? ஜெயக்குமார் நாயுடு. இந்த ஜெயக்குமார் நாயுடு அவர்கள் பயன்படுத்துகின்ற இந்த வாகனத்தை பாருங்க, இது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பாருங்க. இதே ஜெயக்குமார் நாயுடு ஒருத்தரோட மிக நெருக்கமாக மிகவும் இணக்கமாக இருக்கிறார். அந்த புகைப்படம் சமீபத்துல இணையதளங்கள்ல வைரல் ஆச்சு. அந்த புகைப்படத்தை இப்ப பாருங்க, தெரியுதா? கே என் நேரோட மிகவும் நெருக்கமாக மிகவும் இணக்கமாக இருக்கின்றார். இந்த கே என் நேரு எங்க இருக்கிறாரு? தமிழ்நாட்டுல திராவிட மாடல் ஆட்சி நடத்துதுங்கிறாங்களா? அந்த திராவிட மாடல் ஆட்சி நடத்துகின்ற இடத்துல இவர் ஒரு அமைச்சராக இருக்கின்றார். அமைச்சராக இருக்கின்ற இந்த கே என் நேரு கொஞ்சம் நாட்களுக்கு முன்னதாக ஒரு சாதி சங்க மாநாட்டுல ஒண்ணு பேசினாரு. என்ன பேசினாரு? நாயுடுகள் இல்லை என்றால் தமிழ்நாட்டில் அரசியல் இல்லைன்னு சொல்லி பேசினார். அப்ப என்ன, இதெல்லாம் எதை காட்டுது? இவங்க பயன்படுத்துகின்ற வாகனங்கள் நாயுடு இல்லை என்றால் தமிழ்நாடு அரசியல் இல்லைங்கிறது, இது திராவிட மாடல் ஆட்சிங்கிறது. அப்புறம் எழுந்து வருகின்ற புரட்சி கொண்டு வருகின்ற தமிழ் தேசியத்துடைய நாம் தமிழர் கட்சியினுடைய சின்னமாக இருக்கின்ற கரும்பு விவசாய சின்னத்தை ஆட்டைய போடுறது. இது எல்லாம் எதை காட்டுது? இதற்கெல்லாம் ஒரு காரணம் இருக்கு, இதற்கெல்லாம் ஒரு தொடர்பு இருக்கிறது, இதற்கெல்லாம் ஒரு வட்டம் இருக்கிறது, சதி வட்டம் இருக்கிறது. அதனால்தான் தமிழர்கள் அதிகாரத்திற்கு வந்துடக்கூடாது, தமிழர்கள் ஆட்சிக்கு வந்துடக்கூடாது. அதை தடுக்கணும், அதை தடை செய்யணும், அதுக்கு அதை அடிச்சு உடைக்கணுங்கிறதுக்காக அந்த நுட்பத்துல, அந்த சதியில, அந்த சூழ்ச்சியில தான் இந்த கும்பல் செயல்படும். அதனாலதான் நாம் தமிழர் கட்சிக்கு சொந்தமாக இருந்த ஒரு சின்னத்தை இந்த கும்பல் எல்லாமே சேர்ந்து, இந்த ஆரிய திராவிட கும்பல்கள் சேர்ந்து ஆட்டையை போட்டிருக்கிறாங்க. இது மட்டுமல்ல, இவர் சொல்றாரு, இவருடைய கட்சியான பாரதிய பிரஜா ஐக்கிய கட்சியில தமிழ்நாட்டுல மட்டும் 6 கோடி உறுப்பினர்கள் இருக்கிறதா சொல்றாங்க. எவ்வளவு? தமிழ்நாட்டுல பாரதிய பிரஜா ஐக்கிய கட்சிக்கு 6 கோடி உறுப்பினர்கள் இருக்கிறாங்களாம்.
தமிழ்நாட்டில் உறுப்பினர்கள் கிட்டத்தட்ட வந்து 6 கோடி உறுப்பினர்கள் இருக்காங்க. தமிழ்நாட்டில் உறுப்பினர்கள் கிட்டத்தட்ட வந்து 6 கோடி உறுப்பினர்கள் இருக்காங்க.
அதனால இப்போது நடக்க இருக்கின்ற நாடாளுமன்ற மக்களவைக்கான தேர்தலில் புதுச்சேரியிலும் தமிழ்நாட்டிலையும் இருக்கின்ற 40 தொகுதிகளிலும் இந்த கட்சி போட்டியிடுது.
நாங்கள் நிற்போம் 40 தொகுதியில் நிற்போம், அவரை எதிர்த்து நான் நிற்கிறேன். நாங்கள் நிற்போம் 40 தொகுதியில் நிற்போம், அவரை எதிர்த்து நான் நிற்கிறேன்.
அப்படி போட்டியிடுகின்ற 40 தொகுதிகளில் 10 தொகுதிகளில் வெற்றி வாய்ப்பு பிரகாசமாக இருக்கு. 10 தொகுதிகளில் நாங்கள் வெற்றி பெறுவோம் சொல்லி அடித்து பேசுறாங்க. இவ்வளவுக்கும் அந்த கட்சி எப்ப ஆரம்பிச்சிருக்காங்க?
கர்நாடகாவில் 2022ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 2ஆம் தேதி தான் ஆரம்பிச்சிருக்காங்க. தமிழ்நாட்டில் எப்ப கிளை தொடங்கினாங்க அப்படின்னா, சமீபத்தில் 2 மாதங்களுக்கு முன்னதாக தான் தமிழ்நாட்டில் கட்சி தொடங்கினா சொல்றாங்க. 2 மாதங்களுக்கு முன்னதாக தமிழ்நாட்டில் ஆரம்பிக்கப்பட்ட ஒரு கட்சிக்கு 6 கோடி உறுப்பினர்கள் தமிழ்நாட்டில். மொத்த மக்கள் தொகையும் சொல்றாரு ஏறக்குறைய. 2011 தமிழ்நாட்டுடைய மக்கள் தொகை 7 கோடி 21 லட்சம் பேர். ஆனா இன்னைக்கு புதிதாக தமிழ்நாட்டில் 2 மாதத்துக்கு முன்னாடி ஆரம்பிச்ச ஒரு கட்சியில 6 கோடி உறுப்பினர்கள் இருக்கிறதா இவர் சொல்றாரு. எப்படி இருக்கு பாருங்க. இப்படி சிரிப்பு மூட்டுற மாதிரி பேசுற இவங்க யாரும் இல்லாத இடத்துல, ரகசியமான இடத்துல சதியாகவும் சூழ்ச்சியாகவும் செயல்படுவாங்க. இப்படியான இந்த ஜெயக்குமார் நாயுடு சமீபத்துல ஒரு நேர்காணல் கொடுத்துருக்காரு. அந்த நேர்காணல் இவர் சொல்றாரு, போன் பண்ணி என்னை மிரட்டுறாங்க, நான் சீமானை எதிர்த்து போட்டியிடுவேன், இளைஞர்களை தீவிரவாதியாக ஆக்குறாங்க, இளைஞர்கள் தீவிரவாதி மாதிரி பேசுறாங்க, அந்த அளவுக்கு பயிற்சி கொடுக்கிறாங்கன்னு சொல்லி நாம் தமிழர் கட்சியை ஆனால் சீமான் அவர்களை பேசுறார். இப்படியெல்லாம் பேசுற ஒருவர் இவரு இன்னொரு கட்டத்துல சொல்றாரு, எங்களோட கூட்டணிக்கு வந்தா நாங்கள் சின்னம் தர தயார் அப்படிங்கிறார். இவனுங்க லூசு மாக்கானுங்களா இருப்பானுங்களா? யாரும் இல்லைன்னா ரகசியமான இடத்துல சதியும் சூழ்ச்சியில் ஈடுபடுவானுங்க. வெளியே பொது வெளியில வந்தா இது மாதிரி நேர்காணலுக்கு வரும்போது ஏதோ பைத்தியம் மாதிரி லூசு மாதிரி உளறி கொட்டுவானுங்க. எல்லாம் நாடகம். பொது வெளியில வரும்போது மக்களுக்கு முன்னாடி ஒரு பைத்தியம் மாதிரி லூசு மாதிரி நடிக்கிறது ஒரு நாடகம். எப்படி எல்லாம் ஏமாத்துறானுங்க பாரு, எப்படி எல்லாம் சரி பண்றானுங்க பாரு. இரட்டை நாக்கு படைத்தவனுங்க, இரட்டை முகம் உடையவனுங்க. ஆணாகவும் இவனுங்க இருப்பானுங்க, பெண்ணாகவும் இவனுங்க இருப்பானுங்க. இவ்வளவு நாள் நாம நினைச்சுக்கிட்டு இருந்தோம் தமிழருக்கும் தமிழ்நாட்டுக்கும் இந்த நிலத்துக்கும் துரோகிகள் ஆரியன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தோம். ஆனா ஆரியம் மட்டும் கிடையாது. திராவிடன் சொல்றவனும் திராவிட மாடல் ஆட்சி என்று சொல்லுகின்றவனும் தமிழ் இனத்திற்கும் தமிழ்நாட்டுக்கும் இந்த நிலத்திற்கும் துரோகிகள் தான். தமிழ மாதிரியே பேசுவான், தமிழிலேயே பேசுவான். தமிழ மாதிரி ஏன் பேசுறான்? தமிழன் அழிக்கணும்னா தன்னை தமிழனா கட்டிப்பான். தமிழை அழிக்கணுமா அப்ப தமிழிலேயே பேசுவான். ஆனா அவனுடைய வேர் எங்க இருக்கும்? மலையாள நாட்டுல, கன்னட நாட்டுல, தெலுங்கு நாட்டுல இருக்கும். வடக்கே பீகார்ல இருக்கும், உத்தரப்பிரதேசல இருக்கும், குஜராத்ல இருக்கும், ராஜஸ்தான்ல இருக்கும். இந்த ரெண்டு எல்லாத்தையும் மொத்தமா எப்படி அடக்கலாம்? 2 வார்த்தைகள் அடக்கலாம். ஒன்னு ஆரியம். ஆரியம்ங்கிறது இந்தியன்கிற பேர்ல உள்ள வருவான். கன்னடர்கள், மலையாளிகள், தெலுங்கர்கள் திராவிடன்கிற பேர்ல உள்ள வருவான். எதுக்கு வரான்? இந்த தமிழ நாட்டினுடைய தமிழ் நிலத்தினுடைய ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றுவது மூலம் அத்தனையும் கைப்பற்றி தமிழர்களை தன்னுடைய சொந்த தாய் நிலத்தில் அகதிகளாக தெரிய விடணும். கிட்டத்தட்ட 70 ஆண்டுகளாக தமிழர்கள் தன்னுடைய தாய் நிலமான தமிழ்நாட்டிலே அகதிகளாக தெரிந்து கொண்டிருக்கின்றார்கள். நீங்க பாருங்க தெரியும், செய்தித்தாள்களை பாருங்க தெரியும், தமிழ்நாடு முழுக்க பயணம் போங்க தெரியும் தமிழர்கள் எப்படி அகதிகளாக இருக்கிறாங்க. ஏன் என்ன நடக்குதுன்னு தெரியல. திராவிடன்கிறவனும் ஆரியன்கிறவனும் தனக்கு முகமூடி போட்டு இருக்கிறான். அவன் அவனுக்கு முகமூடி போட்டுருந்தா பரவாயில்லை, அவனுடைய அடையாளத்தை மறைக்கிறதுக்காக தமிழர்களுக்கும் சேர்த்து முகமூடி போடுறான். அதுதான் இங்க இருக்கிற பெரிய கொடுமை. இதை நாமளும் கை கட்டி வேடிக்கை பார்க்கிறோம். அதனாலதான் சொன்னார் புரட்சி கவிஞர், கைவிரித்து வந்த கயவன் நம்முடைய பொய் விரித்துங்கிறாரு. கைவிரித்து வந்த கயவன் யாரு? ஆரியனும் இந்த திராவிடனும். என்ன பண்ண கைவிரித்து வந்து? கைவிரித்து வந்த கயவன் நம்முடைய பொய் விரிச்சான். என்ன பொய் விரிச்சான்? நான் இந்தியன்னு சொல்லி பொய்ய விரிக்கிறான், நான் திராவிடன்னு சொல்லி பொய்ய விரிக்கிறான். அப்ப கைவிரித்து வந்த கைவர் நம்முடைய பொய் விரித்து நம் புலன்கள் மறைத்து தமிழுக்கு விலங்கிட்டு தாயகம் கைப்பற்றி நாம் தமக்குள்ள உரிமையெல்லாம் தமது என்பாரெனில் வழி வழி வந்த உன் மரத்தனம் எங்கேங்கிறார். அப்ப அவன் இங்க இருக்கிறதுக்குரிய எல்லா உரிமைகளையும் அவன் சொன்னா வழி வழியா வந்த உன் வீரத்தனம் உன் மரத்தனம் எங்கே அப்படின்னு சொல்லி நமது பாட்டன் புரட்சி கவிஞர் கேள்வி கேட்கிறார். பதில் தெரிந்தவங்க கமாண்ட்ல வந்து பதில் சொல்லுங்க.